ஹாய் எல்லோருக்கும். கிட்னி சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, வயிறு தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பூவை வாரத்தில் ரெண்டு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த பிரச்சனை எல்லாமே குறையிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறவங்க, ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ரெண்டு அல்லது மூணு முறை இந்த பூவை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது நல்லாவே உங்களுக்கு க்யூர் ஆகிறது உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். அது என்ன பூன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ தான். அந்த வாழைப்பூவை நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் உள்ள ஒரு நார் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதை நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணி அப்படியே எடுத்து வச்சிடக்கூடாதுங்க. உங்ககிட்ட மோர் இருந்துச்சுன்னா மோரில் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வந்து எடுத்து அந்த தண்ணியில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்கிட்ட ரெண்டுமே இல்லைங்கிறவங்க நல்லா ஒரு வெது வெதுப்பான நல்லா தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கசப்பெடுக்காது, ரெண்டாவது வந்து கருத்து போகாது. இல்லை நம்ம வதக்கிறதுக்குள்ளே அது வந்து நல்லா கருத்து போய் நல்லா கசப்பெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு வரமிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், ரெண்டுமே ஆப்ஷனல் தாங்க. ரெண்டுமே எது வேணால் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவு கறி மசால் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஆக்சுவலாக இது வந்து அதிகம் யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்படி கறி மசால் தூள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வதக்கி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ண பூவை வந்து அதில் சேர்த்துக்கணும். அதை சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே நீங்கள் கிளறி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க தண்ணியிலே அது வந்து பாதி வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஆல்ரெடி நம்ம வரமிளகாய் போட்டிருக்கோம், கறி மசால் தூள் போட்டிருக்கோம், அதுலேயே காரம் இருக்கும். இல்லை உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக லைட்டாக தனி மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்குங்க. இப்படி நம்ம வதக்கும் போது ஆல்ரெடி அதில் தண்ணியிலேயே நல்லா பாதி வெந்து வந்துருங்க. அதனால் அதிகம் தண்ணி சேர்க்காம ஒரு கால் கிளாஸ் அளவு மட்டும் அதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் வந்து இப்படியே குக் பண்ணிக்கோங்க. இப்படி குக் பண்ணிங்க அப்படின்னா வதக்க தேவையில்ல, அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டிங்கன்னா அதுவே வெந்துடும். தண்ணி நல்லா சுண்டி நல்லா பூ வந்து வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் மூடி தேங்காயை இப்படி திருவி சேர்த்துக்கோங்க. திருவி சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை ஒரு பரட்டு பரட்டி நல்லா வதக்கி விட்டுட்டு மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் வாழைப்பூ ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் வெறும் மிளகாயும் வெங்காயம் மட்டும் போட்டு செய்வாங்க. நம்ம கறி மசால் தூள் போட்டு செய்கிறதுனால இது வந்து ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.